அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு ten thousand subscribers reach ஆயிருக்காங்க. ரொம்ப thanks எல்லாருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதுக்கப்புறம் நியூஸஸ், டெம்பிள்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. யாராவது ஆன்லைனில் இருந்தீங்கன்னா ஹாய் போடுங்க.
I am very thankful to you guys. Thank you. நம்மக்கிட்ட நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணுற கறி லீவ்ஸ் பவுடர் இருக்குங்க. அதாவது கருவேப்பிலை பவுடர் இருக்குது. ஸோ அது வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால முடி கொட்டுற பிரச்சனை இதெல்லாம் வந்து தீரும். அப்புறம் ரெடி டு யூஸ் மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் அது வேணும்னா காண்டாக்ட் பண்ணலாம். யாருக்கு வேணும்னு சொல்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் என்னோடய சேனல் கொடுத்துருக்கேன், அதில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். யார் ஆன்லைனில் இருக்கீங்கன்னு தெரியல. இப்போ ரீசெண்டாக வந்தவங்களுக்கு thanks சொல்கிறேங்க. எனக்கு வந்து டென் தௌசண்ட் subscribers ரீச் ஆகியிருக்காங்க. ஸோ அது thank பண்ணுறதுக்காக தான் வீடியோ. ஸோ உங்களுக்கு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது தேவைப்படுது ரெடி டு யூஸ் மாதிரி அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வந்து at stop watch and don't go, at the rate of stop watch and don't go. Hi friends, அனைவருக்கும் வணக்கம்.
உங்களுக்கு ஏதாவது மசாலா ப்ராடக்ட் அந்த மாதிரி தேவைப்படுதுன்னா என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப இறை நம்பிக்கை உடையவ. எல்லாமே எ- எந்த இயற்கையை தான் நான் இறைவனாக நம்புகிறேன். ஸோ யாரெல்லாம் அந்த மாதிரி நம்புறீங்க சொல்லுங்கள். நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என் நேம் வந்து சூர்யா சங்கர். என் என் ஹஸ்பண்ட் செல்வம். எனக்கு ஒரு குழந்த இருக்கான். ஸோ அவன் ஃபோர்த் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்ருக்கான். வேறு யாரும் சொந்தம்னு சொல்லிக்க கிடையாது. என்னோடய அம்மா அப்பா அவங்க. ஸோ ஒர்க்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாது. ஸோ என்னோடய ஆஃபீஸில் என்னை நம்பி வீட்டிலேயே ஒர்க் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பண்ணிகிட்ருக்கேன். டேலி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஸ்டெப்ஸ்ன்னு நகரணும்.
லைவ்ல இருக்கு, லைவ்ல இருக்கு.
ஆ, என்ன மியூட் போட்டீங்களா?
இல்லை இல்லை. ஸோ எனக்கு கொஞ்சம் உடம்பு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் இருக்கும்போது, ஸோ கொஞ்சம் வீடியோஸ்லாம் போடும்போது கொஞ்சம் டிப்ரெஷன்லேருந்து நல்ல ஒரு இது கிடைக்குது. யார் யாருக்கெல்லாம் பயங்கர சாமி பக்தி இருக்குது சொல்லுங்கள். நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஆகஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே தெரியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கற்றுட்டு வரேன். நான் வந்து ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். Because அதுதான் கேட்சியாக இருக்குது எல்லாருக்குமே. யாருக்குமே டைம் இல்லை, என்ன உட்பட. <laughs> என்னோட பையனை பார்க்குறீங்களா? இதான் என்னோட பையன். ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஏதாவது பேசு.
எல்லாருக்கும் அம்மாக்காக சப்போர்ட் பண்ணணும். அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. டைம் இல்லைனாலும் டைமை சுருக்கி வீடியோ போடுறாங்க. அதுக்காகவே அதுக்காகவே அம்மாவுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சத்தமாக பேசு. சப்போர்ட் பண்ணுங்க.
அம்மாவுக்கு உடம்பு முடியல, ஆனால் அவங்க போடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம எப்படியாவது நம்ம நம்ம நம்மளுக்கு உடம்பு முடியலனாலும் எதையாச்சும் செய்கிறோமேன்னு அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த பெருமையும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் லைக்கு இதெல்லாம் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும்.
இதான் என்னோட பையன். டென் இயர்ஸ் தான் ஆகுது. பார்த்தா ஆனால் அப்படி தெரியாது, பயங்கர மெச்சூர். என் ஹஸ்பண்ட் வந்து போலீஸாக இருக்காங்க,
சவுண்ட் அதிகமாக நான் எனக்கு கேட்கணும்.
அயனாவரம் போலீஸ். இதான் என்னை பற்றினது. ஸோ நான் அக்கௌண்டன்சி பிகாம் படிச்சிருக்கேன். அக்கௌண்டன்சி அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் ஜாபில் வந்து ஸ்டாக் மார்க்கெட், அதுக்கப்புறம் வந்து ஷேர் ப்ரோக்கிங், இதுலலாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ரைட் now நான் அக்கௌண்ட்ஸ் ரிசீவபிள் அந்த இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். யாராவது அந்த மாதிரி இருக்கீங்களா? அக்கௌண்ட்ஸ் பர்சன் இருக்கீங்களா? யார யாராவது இருந்தால் ஹாய் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் சிவபெருமான் பிடிக்கும் சொல்லுங்கள். இது வந்து நாட் இது மதம் பற்றினது கிடையாது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் கேட்குறேன். மற்றபடி எல்லாருமே எது இயற்கையாக இருக்கோ அதுதான் நம்ம இறைவனாக வணங்கணும்னு நான் நம்புகிறேன். எல்லார்கிட்டையுமே ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது, நெகட்டிவிட்டி இருக்குது. ஸோ எப்படி அன்னப்பறவை வந்து நம்ம ஒரு எயிட்டி பர்சன்ட் வாட்டர் தண்ணி கொடுத்துட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் பால் கொடுத்தோன்னா அந்த எயிட்டி பர்சன்ட் எடுத்துகிட்டு அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பாலை மட்டும் கன்சியூம் பண்ணிக்கும். ஸோ லைஃப்லேயும் நம்ம அந்த மாதிரி தான் இருக்கணும்.
எதை கேட்குறாங்களா?
நான் வந்து லைவ் வீடியோஸ் ஒரு ஃபோர் ஃபைவ் வீடியோஸ் போட்டிருப்பேன். பட்டு அவ்வளோவா ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு தேர்ட்டீன் வாட்சிங் அப்படின்னு வருது. அதுலேயும் யார் பார்க்குறீங்க அப்படின்னு தெரியல எனக்கு.
அம்மாவுக்கு லைவ் இதான் மொத முறை.
ஸோ எனக்கு வந்து சடை விழுந்திருக்கு. நான் வந்து இதை இறைவன் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை என் கூடவே வச்சிட்ருக்கேன். எடுக்கல. நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த மாதிரி மொட்டை போடுங்க அப்படின்ட்டு. ஸோ அது எனக்கு ரொம்ப இது என்னை வந்து யூனிக்காக காமிக்குதுன்னு நான் நம்புகிறேன். எத்தனை பேர் இந்த மாதிரி யாராவது இந்த மாதிரி இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து சென்னையில் இருக்கேன். சென்னையில் நான் பிறந்து வளர்ந்தது ஃபுல்லாகவே சென்னை தான். இங்கே யார் சென்னையில இருந்து பார்த்துட்ருக்கீங்க சொல்லுங்கள். எனக்கு அதே மாதிரி மேக்கப் போட்டு போட்டுக்கிறது, ஸோ இந்த இது பண்ணுறது, அது என்ன சொல்லுவாங்க, ஐப்ரோ ட்ரிம் பண்ணுறது, ஸோ அதிலலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் எப்படி இருக்கனோ அப்படியே தான் இருக்கேன் வீடியோலேயும். ஓகேப்பா, யாருக்காவது உங்களுக்கு வந்து கருவேப்பிலை பொடி, அதுக்கப்புறம் இட்லி மிளகாய் பொடி, பருப்பு பொடி, அந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொஞ்ச நாளில் போடுறேன். உங்களுக்கு அதுக்கு முன்னாடி வேணும், ஆல்ரெடி நாங்கள் செல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டதுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் நம்பரை கமெண்ட்ல பின் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணட்டும். நீங்கள் ஃபஸ்ட்டு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் வந்து கமெண்ட்டில் என்னோடய நம்பரை பின் பண்ணுறேன். வேறு யாருக்காவது ஏதாவது கேட்கணுமா?
அம்மா, உங்கள் லைஃப் சர்க்கிளை பற்றி சொல்லுங்க.
ம் ம் சொல்லிட்டேன்.
லைஃப் சர்க்கிள்
நீ பேசுறியா?
நான் என்ன பேசுறது?
பேசுறியா? ஏதாவது பேசுறியா?
ம், நிமிஷம் இருங்க.
என்னோட ஸ்ட்ராங் பில்லர் வந்து என்னோட பையன்தான். ஸோ எனக்கு ஒரே ஒரு பையன்தான். ஹஸ்பண்ட்க்கு வந்து நேரம் இருக்காது. அவங்க வந்து டியூட்டி அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து சப்போர்ட்டிவ் எல்லாமே என்னோட பையன் தான். என்னோட பையன் தான் சொன்னான், நீங்கள் எல்லாத்துலேயுமே எல்லா விஷயத்துலையுமே டேலண்ட்டாக இருக்கீங்களேம்மா, உங்களுக்கு வந்து ஃபோன் பற்றி எல்லாமே தெரியுது, ஸோ நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் தான் சொன்னான். ஸோ என்னோட என் ஹஸ்பண்ட் என்னோட ஃபஸ்ட்டு வந்து என்னோட அப்பா, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட். ஏன்னா எனக்கு வந்து பிரதர்ஸ் கிடையாது.
அம்மா இல்லையா?
ஸோ எனக்கு வந்து என்னோட அப்பா, என்னோட ஹஸ்பண்ட், அப்புறம் இப்போ என் பையன். ஸோ மூணு பில்லர்ஸ் இருக்காங்க. இன்னொரு பில்லர் வந்து என்னோட அம்மா. அஃப்கோர்ஸ் அம்மா தான் பெரிய பில்லர். எல்லாருக்கும் அப்படிதான் நினைக்கிறேன். பேசுறியா?
யோசிக்கிறேன்.
அவன் ஏதோ கான்செப்ட். வேற ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னா கேட்கலாம்ப்பா. பாக்குறீங்க, பட் ஒரு ஹாய் மெசேஜ் போட மாட்டீங்களே. பேசுறியா?
யார் யாரெல்லாம் சென்னையில் பார்க்குறீங்களோ, ஓ சென்னைன்னு கமெண்ட் பண்ணுறீங்களா? அப்புறம் என்னோடய லைஃப் சர்க்கிளை பற்றி சொல்லணும்னா, நான் வந்து பிறந்தது March twenty nine March twenty nine two thousand fourteen. என்னோட எனக்கு வந்து எனக்கு வந்து பத்து வயசு ஆகுது. நான் வந்து பிறந்தது சென்னையில் தான், வளர வளர்றதும் சென்னை தான் சென்னையில் தான். அதனால்
என்ன ஸ்கூல் படிக்கிறேன்னு சொல்லு.
நான் வந்து Maharishi Vidya Mandir senior secondary school செட்பட்டாண்ட இருக்குது. அங்கே படிக்கிறேன். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் அங்கே வந்து English medium English medium C B S E.
C B S E.
அப்புறம் ஃபீஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்
ஏன்டா அதெல்லாம் சொல்கிறேன்? Seventy thousand.
seventy thousand. அப்புறம்
தாத்தா பாட்டி சொல்லு.
இங்கே யாரா இங்கே யாராவது சின்ன பசங்க சின்ன பசங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஐஎம்ஆ ஐஎம்ஆ சில்ட்ரன்னு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
அப்புறம்
தாத்தா பாட்டி சொல்லு.
என்னோட ஏம் என்ன, என்னோட ஏ என்னோட என்னோட ஃப்யூச்சர் ஏம் என்னதுன்னா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு செஸ் பிளேயராக இருக்கணும். எனக்கு மொத்தமாக மூணு மூணு ஏமு. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து செஸ் பிளேயர் ஆகணும். செகண்ட் ஒன் வந்து ஃபுட்பாலில் இதுவாக இருக்கணும். தேர்டு வந்து கிரிக்கெட்டில் எனக்கு கொஞ்சம்
இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் விளாடணுன்னா அவ்வளோ ஆர்வம் எனக்கு வந்துடும், எங்கன்னே தெரியாது.
தாத்தா பாட்டி பற்றி சொல்லு.
அப்புறம் என்னோட தாத் என்னோட தாத்தா பாட்டி என்னோட தா என்னோட தாத்தா பாட்டி அவங்க வந்து அவங்க வந்து என்னோட உயிர்னே சொல்லலாம்.
எம்எல்ஏ சொல்லிடாது.
எனக்கு அவங்க அவ்வளோ பிடிக்கும். எனக்கு என்னுடைய அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், என்னுடைய பேர் சங்கர் நாராயணன்.
பேர் சொல்லு. பாட்டி தாத்தா பேர்.
அப்புறம் எனக்கு என என்னோட பா என்னோட பாட்டி வந்து என்னோட பாட்டி என்னோட தாத்தா வந்து பிறந்தது nineteen thirty five nineteen thirty nine எப்போ nineteen fif nineteen fifteen nineteen fifty nine
Fifty nine. Shankar.
Shankar Kannan. அவருக்கு அவருக்கு அவரோட அவரோட கோல் என்னன்னா அது எனக்கே தெரியாது.
ஃபாரின் போகணும்.
ஃபாரின் போனோம். அப்புறம் பாட்டியோட பாட்டியோட கோல் என்னதுன்னா
பாட்டி சொல்லு. படித்து பெரிய ஆளாகணும்.
படித்து பெரிய ஆள் ஆகணும். அடுத்தது என்னோட அம்மாவோட கோல் என்னன்னா
அதேதான் சேம்.
என்ன படித்து பெரிய ஆள் ஆகணும். என்னோட கோல் அதுதான். இது எல்லாத்தையும் சேர்த்து படித்து பெரிய ஆளாகி ஃபாரின் போகணும்.
அப்பாவை பற்றி சொல்லு.
என்னோட என்னோட அப்பா பிறந்தது வந்து இப்போ
சென்னை தான்.
பிறந்தது இல்லை, எப்போ என்னோட அப்பா வந்து சென்னையில் பிறந்தார்.
Nineteen eighty seven.
அவர் நைன்டீன் எயிட்டி செவனில் பிறந்தார். அம்மா வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் பிறந்தாங்க.
Nineteen ninety.
Nineteen நைன்ட்டியில் பிறந்தாங்க அம்மா. இப்போ அவங்களுக்கு வந்து எவ்வளோ முப்பத்தி நா முப்பத்தி மூணு. அம் அம்மாவுக்கு தேர்ட்டி ஃபோர் வை அம்மாவுக்கு தேர்ட்டி ஃபோர் ஏஜ் ஆகுது, இயர்ஸ் ஓல்டு.
Thirty four.
அப்பா வந்து அப்பா எவ்வளோ Thirty eight years old.
Thirty eight.
அப்பா அப்பாவுக்கு வந்து பிடிச்ச வேலை போலீஸ் கிடையாது. அவரோட கோல் வந்து போலீஸ் கிடையாது. அவரோட கோல் வந்து போலீஸ் கிடையாது.
நான் ஒழுக்கமாக வளரணும், அதை நான்
நான் ஒழுக்கமாக வளரணும், நான் படித்து பெரிய ஆள் ஆகணும், நான் ஃபாரின்ல போகணுங்கிறது அவரோட கோல். அம்மாக்கும் அது அம்மாக்கும் அதுவும் ஒரு கோல். எல்லாருக்கும் எல்லாருக்கும் அவங்க படித்து பெரிய ஆள் ஆகுறாங்களோ இல்லையோ, ஆனால் என்ன படித்து பெரிய ஆள் ஆகணும், அது அவங்களோட மெயின் கோலாக இருக்குது.
இப்போ தான் நான் டியூஷன் போயிட்டு வரேன். கரெக்டாக அஞ்சு மணிக்கு போயிட்டு ஏதோ எட்டு எட்டு செவன் ஃபார்ட்டிக்கெலாம் வரேன்.
ஓகே, பாய் சொல்லு.
இங்கே இங்கே யாராவது டியூஷன் போயிட்டு இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய் சொல்லு.
பாய். என்னோட அம்மா கஷ்டம்.
பார்த்துட்டு இருக்கீங்க, ஹாய்க்கு சொல்லலை. ஓகே, ரொம்ப நன்றி. பத்தாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு டைம் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது மசாலா ஐட்டம்ஸ் மாதிரி தேவைப்படுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே நான் ஒன்று சொன்னேன், உங்கள் ஃபேஸ் வேலைக்கு நான் எவ்வளோ பாடுபட்டேன்னு சொல்ல போகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், அது இன்னொரு லைவ்ல சொல்லிக்கலாம்.
சரி,
ஓகே ஓகே, எல்லாருக்கும் பாய். எல்லாரும் சாப்பிட்டு நல்லபடியாக தூங்குங்க.
பாய்.
பாய்.
அப்புறம் இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள்.